எது தப்பு? நான் ஒன்னும் பக்கத்து வீட்டுல போய் கதை பேசிட்டு இல்ல, பாத்ரூம் போனேன். தூங்கிட்டு இருந்த குழந்தை தொட்டில இருந்து கீழே விழுந்துட்டான், அவ்வளவுதானே. குழந்தைக்கு ஒன்னும் அடியும் படல. ஏன் நீங்க அவர் பாத்துக்கும் போது குழந்தைக்கு அடிபட்டதே இல்லையா என்ன? அப்பெல்லாம் அவர் உங்களை அடிச்சாரா என்ன?
ஏன் இப்போ என் பையன் என்னை அடிக்கணும்னு சொல்கிறியா?
அம்மாவை அடிக்கலன்னா என்னையும் அடிக்க கூடாது.
இந்த சின்ன வேலையை கூட உனக்கு ஒழுங்காக பார்க்க தெரியாதா? பக்கத்தில் இருக்க மார்க்கெட் போயிட்டு வர வரைக்கும் என் பேரனை உன்னால் ஒழுங்காக பார்த்துக்க முடியாதா பிரியா?
பாத்ரூம் போயிட்டு வந்தேன், அதுக்குள்ள இப்படி ஆயிடுச்சு அத்தை.
சுமாரடி, வீட்டை தான் உனக்கு ஒழுங்காக பார்த்துக்க தெரியாது, குழந்தையும் உன்னால் ஒழுங்காக பார்த்துக்க முடியாதா?
என்னாச்சு? எதுக்கு இப்போ ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க?
ம், அதை உன் பொண்டாட்டிக்கிட்ட கேளு.
என்னாச்சு பிரியா?
அர்ஜுன் தொட்டில தூங்கிட்டு இருந்தான். சரி தூங்குறானேன்னு பாத்ரூம் போயிட்டு வர்றதுக்குள்ள பார்த்தா அவன் தொட்டில இருந்து கீழே விழுந்துட்டான்.
எவ்வளோ அசால்ட்டாக சொல்கிறா பாருடா.
அத்தை சும்மா சீன் கிரியேட் பண்ணாதீங்க சரியா?
ஏய், அம்மா வேண்டி கூட கூட பேசிட்டு இருக்க.
எவ்வளோ தைரியம் தான் நீ என் பையனை அடிப்ப?
ஏன் உங்க பையன் அடிக்கலாம், நான் அவரை அடிக்கூடாதா?
நீ தப்பு பண்ண அவன் உன்னை அடித்தான்.
எது தப்பு? நான் ஒன்னும் பக்கத்து வீட்டுல போய் கதை பேசிட்டு இல்ல, பாத்ரூம் போனேன். தூங்கிட்டு இருந்த குழந்தை தொட்டில இருந்து கீழே விழுந்துட்டான், அவ்வளவுதானே. குழந்தைக்கு ஒன்னும் அடியும் படல. ஏன் நீங்க அவர் பாத்துக்கும் போது குழந்தைக்கு அடிபட்டதே இல்லையா என்ன? அப்பெல்லாம் அவர் உங்களை அடிச்சாரா என்ன?
ஏன் இப்போ என் பையன் என்னை அடிக்கணும்னு சொல்கிறியா?
அம்மாவை அடிக்கலன்னா என்னையும் அடிக்க கூடாது.
அவன் உன் புருஷன், உன்னை அடிக்கிற எல்லா உரிமையும் அவனுக்கு இருக்கு. கட்டின புருஷனை கை நீட்டி அடிக்கிறியே, உனக்கு வெக்கமா இல்லை?
ஏன் கட்ட பொண்டாட்டி என்ன அடிக்கிறாரே அவருக்கு வெக்கமா இல்ல?
அவன் ஏதோ கோவத்தில் அடிச்சிட்டான்.
அதே மாதிரிதான் நானே இந்த கோவத்துல அடிச்சிட்டேன்.
என்னடி விட்டா பேசிக்கிட்டே போற? நீ ஒன்றும் உங்கள் அப்பா வீட்டில் இல்லை, எங்கள் வீட்டில் இருக்க. எங்கள் வீட்டில் இருக்கணும்னா நாங்கள் சொல்கிறத கேட்டு தான் நடந்துக்கணும், புரியுதா?
கரெக்டு தான். பொண்ணுங்களுக்கு எது நம்ம வீடுன்னே தெரியாதுல்ல. புருஷன் வீடும் அவ வீடு இல்ல, பெத்தவங்க வீடும் அவ வீடு இல்ல. பொண்ணுங்களுக்கு வீடே இல்லல்ல. சூர்யா, அர்ஜுன் எனக்கு குழந்தைதான். அவனை பத்து மாசம் சுமந்து பெத்தவன் நான். உன்னை விட அவன் மேல அக்கறை எனக்கு அதிகமாவே இருக்கு. அவன் தொட்டில இருந்து கீழே விழுந்த உடனே எவ்வளவு துடிச்சு எனக்கு மட்டும்தான் சூர்யா தெரியும். நான் தான் சரியான முட்டாள். என் கெரியர்லாம் விட்டுட்டு இந்த குடும்பம் தான் ரொம்ப முக்கியம் இருக்கேன் பாத்தியா? என்ன சொல்லணும்? எல்லா பொண்ணுங்களும் செல்ஃபிஷா யோசிக்காம ஃபேமிலிக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் தரும். அப்படி செல்ஃபிஷா இருந்திருந்தா ஃபர்ஸ்ட் வீடு வாங்கி செட்டில் ஆகுறது நாங்களா தான் இருந்திருப்போம். நான் டிசைட் பண்ணிட்டேன். இப்போ நீங்க டிசைட் பண்ணுங்க. நாளையில இருந்து யார் இந்த வீட்டு வேலையெல்லாம் பார்க்க போறான்னு. நான் பார்க்க போறது இல்ல. என்னைக்கு உங்க ரெண்டு பேருக்கும் ஆணும் பெண்ணும் சம்மன்னு தோணுதோ அப்ப சொல்லுங்க. அப்ப நான் இந்த வீட்டுக்கு வரேன். அது வரைக்கும் நானும் அர்ஜுனும் இங்கிருந்து கிளம்புறோம். பாய்.